பிரதான ஆசாரியனும் தேவாலய சேவை தலைவனும் மூப்பர்களும் இயேசுவை பிடித்துக்கொண்டு சிலுவையில் அறைவதற்காக அவர்களை பிடிக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார், நான் தினந்தோறும் தேவாலயத்திலே உங்களோடு கூட இருந்தேனே, நீங்கள் அன்றைக்கெல்லாம் என்னை பிடிக்கவில்லை, இன்றைக்கு நீங்கள் பிடிக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர் பிடிக்கப்படுகிற சூழ்நிலைமை எப்படி இருந்தது என்கிறதை அவர் சொல்லுகிறார். இந்த சூழ்நிலைமை என்ன? இது உங்கள் வேலையாய் இருக்கிறது, துன்மார்க்கனுடைய வேலை. இரண்டாவது அந்தகாரத்தின் அதிகாரமுமாயிருக்கிறது. இந்த வசனத்தை அப்படி வச்சுட்டு இப்போ நம்மளை கொஞ்சம் யோசிப்போம். தினந்தோறும் நம்ம செய்யற செயல் அன்றைக்கெல்லாம் இல்லாமல் திடீர்னு ஒரு நாள் நம்முடைய செயலுக்கு ஒரு ஆபத்து வருகிறது, ஒரு நஷ்டம் வருகிறது, ஒரு குறைவு வருகிறது, அழிவு வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நடக்கிற காரியம் என்ன? டெய்லி ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க, எப்பவும் போலதான் இருக்குது. ஆனால் ஒரு நாள் அவர்கள் கோபப்படுகிறார்கள், பிரச்சனை பெருசாகுது, நஷ்டம் ஆகுது. வாழ்க்கையில எல்லா நாளும் போயிட்டே இருக்குது. ஆனா ஒரு நாள் பிடிக்கப்படுகிறீர்கள், ஒரு நாள் நஷ்டமாகிறீர்கள், ஒரு நாள் விழுந்து போகிறீர்கள், தண்டிக்கப்படுகிறீர்கள். ஏன்? அதற்குத்தான் விளக்கமாக இயேசு சொல்லுகிறார், இதுவோ உங்களுடைய வேலை. உங்களுடைய வேலை என்றால் அந்தகாரத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்ட மனிதர்களுடைய நேரம். ரெண்டு பேருடைய அந்தகாரத்தின் நேரத்தினால் நாம் பாதிக்கப்படுகிறோம். ஒன்று நமக்கு விரோதமாய் இருக்கிறவர்களுடைய அந்தகார நேரம், இன்னொன்று நாம் நமக்குள்ளே ஏற்படுகிற அந்த அந்தகாரத்தின் வேலை. பரலோக தேவன் வெளிச்சத்தை உண்டாக்கினார். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்து வெளிச்சம் நல்லது என்று சொன்னார். வெளிச்சம் நல்லதுதான். ஆனால் அநேக நேரங்களிலே இருள், இருளின் அதிகாரம், இருளின் வேலை நம்முடைய வாழ்க்கையில கிராஸ் ஆகும். அதை உலகம் தெரியாம நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நேரம் அப்படின்பாங்க. நாம் அதை விசுவாசிக்கிறதில்லை, நேரத்தை விசுவாசிக்கிறதில்லை. ஆனால் அந்தகாரத்தின் நேரம் எப்பொழுது வருகிறது, யாரை பாதிக்கிறது, அந்தகாரத்தின் வேலையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், ஏன் நம்முடைய வாழ்க்கையில அந்தகாரத்தின் வேலை வருகிறது? இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கிறார், நன்மை செய்கிறார், உபதேசம் பண்ணுகிறார், சுற்றி திரிகிறார். அந்த நேரத்தில் பிரதான ஆசாரியன், தேவாலயத்தின் சேவகர், தலைவர்கள் எல்லாரும் இயேசுவை எதுனாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா செய்யல. ஒரு வேலைக்காக காத்திருந்தார்கள். பிசாசின் வேலை, அந்தகாரத்தின் வேலை காத்திருந்தார்கள். அவங்களுக்கு தெரியாது, பிரதான ஆசாரியருக்கு தெரியாது, அவர்களுடைய கூட்டத்தாருக்கு தெரியாது, இதுதான் அந்தகாரத்தின் வேலை என்று அவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்தகார லோகாதிபதி அந்தகார வேலைக்குள்ளாக அவர்களை நடத்துகிறான். அந்தகார லோகாதிபதி அந்தகாரத்தின் நேரத்துக்குள்ளாக அவர்களை நடத்துகிறான். அந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பிடிக்கிறார்கள். அந்த நேரத்தை தான் இயேசு சொல்றாரு, இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்தகார அதிகாரம், அந்தகார ராஜ்யம் காத்துக்கிட்டே இருக்கும். பொறுமையா காத்துக்கிட்டே இருக்கும், எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கும். தன்னுடைய செயலை செய்ய, தன்னுடைய வேலையை செய்ய அந்தகாரம் காத்து கொண்டிருக்கும். காத்து கொண்டு அதனுடைய வேலையை அது சரியாக செய்யும். ஒன்னு, உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்களுடைய அந்தகார வேலை. ரெண்டாவது, உங்களுடைய அந்தகார வேலை. உங்களுடைய அந்தகார வேலை என்றால் கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல். அதுதான் சிம்சோனுடைய அந்தகாரத்தின் வேலை. கர்த்தர் சிம்சோனை விட்டு விலகினார். ஏன் விலகினார்? அவனுடைய பிரதிஷ்டை, அவனுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம், அவனுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம், அதை அவன் மீறினபடியினால் அந்தகாரத்தின் வேலைக்குள் அவன் கடந்து சென்றான். சகோதரனே, சகோதரியே, உன்னை ஏதோ ஒரு ஊர்ல பிழைக்க வைக்கிறதுக்காக உன்னை ஆண்டவர் தெரிந்தெடுக்கல. ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காக ஆண்டவர் உன்னை தெரிந்தெடுக்கல. உன் தாயின் கருவிலே நீ உருவாகிறதுக்கு முன்னாடியே உன்னை குறித்து தெரிந்து புரிந்து உன்னை விசேஷமாக்கும்படியாய் உன் தாயின் வயிற்றிலே உன்னை பிறக்க பண்ணினார். உனக்கென்று தேவன் கற்றுக் கொடுத்ததை, வேதம் கற்றுக் கொடுத்ததை நீ பிடித்து நடக்க வேண்டும். மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி இருக்க வேண்டும். உன்னுடைய கொழுமையை காத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கடமையை நீ செய்ய வேண்டும். உன் கடமை தேவனுடைய பாதத்தில் காத்திருப்பது. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய சத்தம் கேட்பது. உன் இதயத்தின் பாரத்தை கர்த்தரிடத்தில் இறக்கி வைப்பது. அவரோடு கூட பேசி அவரோடு கூட பழகி நீ சமாதானமாய் இருப்பதுதான் தேவனுடைய விருப்பம். அதுதான் உன்மேல் நியமிக்கப்பட்ட நியமம். அதை நீ விட்டுவிட்டு, உன் பிரதிஷ்டையை விட்டுவிட்டு, உன் அழைப்பை விட்டுவிட்டு, உன்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற அந்த உயர்ந்த நோக்கத்தை நீ விட்டுவிடும் போது உன்னை விட்டு கர்த்தர் விலகினதை நீ அறியாமல் அந்தகாரத்தின் வேலைக்குள் நீ போய் மாட்டிக்கொள்வாய். அந்தகாரத்தின் வேலை, அந்தகாரத்தின் வேலை உன்னுடைய பலனை உறிந்துவிடும், உன்னுடைய ஆசீர்வாதங்களை உறிந்துவிடும், உன் மதிப்பை உறிந்துவிடும், உன் கொழுமையை உறிந்துவிடும், உன் சமாதானத்தை உறிந்துவிடும். ஐஸ்வர்யம் தான் உனக்கு பெருசு நினைக்க வேண்டாம். உனக்கு வெளியே இருப்பதல்ல, உனக்குள் இருப்பதுதான் தேவன் உனக்கு கொடுத்த விலையேற பெற்ற சொத்து. எனக்கும் உங்களுக்கும் தேவன் சொத்தை நமக்குள்ள வச்சிருக்கிறார். பணம் வரும் போகும், பதவி வரும் போகும், அது அல்ல உன்னுடைய மதிப்பு.
உனக்குள் இருக்கிற தேவ பக்தி, உனக்குள் இருக்கிற தேவனை தேடுகிற இதயம். சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்தாரே, ஜெபிக்க சொல்லி கொடுத்தாரே, கர்த்தருக்கு பயப்பட சொல்லி கொடுத்தாரே, தேவ சபைக்கு போகணும்னு சொல்லி கொடுத்தாரே, அந்த பிரதிஷ்டை, அந்த உத்தமம், அந்த படிப்பினை, அந்த ஒழுக்கம், அது உன்னை விட்டு பறி போகிற நேரம்தான் உன் அந்தகாரத்தின் நேரம். அந்த அந்தகாரத்தின் நேரத்துல உனக்கு எதுவும் நடக்கலாம். இயேசு உன்னை விட்டு விலகினதை நீ அறியாத நேரம் அந்தகாரம் உன்னை சூழ்ந்து கொள்ளும், நீ அடிமையாக்கப்படுவாய். அதான் வாலிப சகோதர சகோதரிகள், உங்க வாலிப நாட்களை காப்பாத்த வசனத்தை வாசிக்கணும். நிறைய கத்துக்கிறோம், எந்த நாட்டுல என்ன நடக்கு, என்ன என்ன அது எல்லாம் கற்றுக்கொள்றோம். நல்ல வாய்ப்பு இருக்கு, சந்தோஷம். ஆனா அது முக்கியமல்ல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடணும். வசனம் பேசுறதுக்கு நீங்க செவி கொடுக்கிறீங்களா? வசனம் பேச கவனிக்கிறவர்களா இருந்தால் தேவ பிரசன்னத்தின் அசைவாடுதலை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா உங்களால புரிய முடியாது. தேவனுடைய அசைவாடுதலை புரிய வேண்டும் என்றால் வசனத்தோடு உங்களுக்கு இருக்கிற பழக்கம் முக்கியம், அவசியம். தேவ பிரசன்னத்தில் உங்களுக்கு பங்கு இருக்கும் என்றால் அந்தகாரத்தின் வேலை உங்களுக்கு வராது. நம்மளை நெருங்காம பாதுகாக்கிறது எளிது. உன் சத்துருவை அந்தகாரம் நெருங்காம பாதுகாக்கணும். நீங்க கார்ல போறீங்க, நீங்க அந்தகாரம் இல்லாம நீங்க போயிட்டு இருப்பீங்க. ஆனா முன்னாடி வர்ற லாரி அவன் யாரோ ஒருத்தன், அவனுக்கு அந்தகாரம் வராதபடிக்கு அவனையும் சேர்த்து பாதுகாக்கணும்னா தேவ சமூகத்துல ரெட்டிப்பான கிருபை வேணும். ரெட்டிப்பா ஆண்டவரை தேடணும். சத்துரும் அந்தகார வேலைக்குள் வராதபடி ரெட்டிப்பான கிருபையை பெற்றுக் கொள்ளவே தேவனுடைய சந்நிதியிலே காத்திருந்து கதறுகிறோம். மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல வாஞ்சித்து கதறுகிறோம். ரெட்டிப்பான கிருபை இருந்தா நீங்களும் சறுக்கி விழுவதில்லை. உங்களை சறுக்க நினைக்கக்கூடிய காரணங்களையும் தேவன் சரி செய்கிறார். சத்துருடைய அந்தகார வேலை இயேசுவை நெருங்குகிறது. நெருங்கும் போது இயேசு சொல்லுகிறத பாருங்க, பிதாவே இந்த வேலை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? இதுல இருந்து என்னை காப்பாற்றுன்னு சொல்லுவேனா? இல்ல, இந்த வேலைக்காகவே வந்தேன். சத்துருடைய அந்தகார வேலை அது நம்மை பயந்து ஓட பண்ணுவதற்காக அல்ல. சத்துருடைய அந்தகார வேலை சத்துருவை ஜெயிப்பதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சாதகமான நேரம் அது. சத்துரு அந்தகாரத்துல நிறைஞ்சு உங்களை வேதனைப்படுத்த சூழ்ந்திருக்கிறானா, நீங்க பயந்து ஓட அல்ல, நீங்க துணிஞ்சு போகணும். இயேசு சொன்னது மாதிரி சொல்லணும், இந்த வேலைக்காகவே வந்தேன். கோலியாத் அவன் கெச்சிக்கிறான். தாவீது முன்னாடி போய் நின்னுகிட்டு, ஏப்பா இதுக்காக தான்ப்பா இவ்வளவு நாளும் பிறந்து காத்திருக்கேன், இந்த நேரத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு தாவீது வந்து நின்னது போல என்னையும் உங்களையும் நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறவர். சத்துருவின் அந்தகார வேலை நமக்கு பயத்தை கொடுக்கிற வேலை அல்ல. சத்துரு உங்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிறானா? சத்துரு உங்களுக்கு முன்பாக நிமிர்ந்து நிற்கிறானா?
சத்துரு உங்களுக்கு முன்பாக பரிகாசம் பேசுகிறானா? பயப்படாதீங்க. இந்த நேரத்துக்காக தான் பா காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி கலங்காமல் திகையாமல் தைரியமா நில்லுங்க. வெற்றியை தருகிறவர் ஜீவனுள்ள தேவன். இயேசு சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். எப்போ? சத்துரு பலன் கொள்ளும் போது, உலகம் பலன் கொள்ளும் போது, மனிதர்கள் பலன் கொள்ளும் போது நீங்க என்ன செய்வீங்களா? நீங்கள் அழுது புலம்புவீர்கள். உலகம் உங்களோட பெருசா தெரியுதா? பண கஷ்டம் பெருசா தெரியுதா? உலக சவால்கள் பெருசா தெரியுதா? ஸ்தோத்திரம். கோலியாத்து பெருசா தெரியுதா? அது பெருசா தெரியும் போது நீங்கள் அழுது புலம்புவீர்கள். உலகமோ சந்தோஷப்படும். உலகம் நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்லி கொக்கரிக்கும். உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இது யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை? தேவ ஜனத்துக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, ரட்சிக்கப்பட்டவர்களுக்குரிய வார்த்தை. அந்தகார உலகத்தை எதிர்த்து நின்று ஜெயிக்கிறதற்குரிய துணிந்தவர்களுடைய வாழ்க்கை. யோபு சொல்லுகிறார், துன்மார்க்கனின் கெம்பீரம் என்னதான்? குறுகினது. துன்மார்க்கன் கெம்பீரிக்கிறானா? கொஞ்சம் கெம்பீரிப்பான், கொஞ்ச நேரம் கெம்பீரிப்பான், அதுக்கப்புறம் சுருண்டு விழுந்து கிடப்பான். உலகத்தின் கெம்பீரம் கொஞ்ச நேரம்தான், துன்மார்க்கனின் வெற்றி கொஞ்ச நேரம்தான். இது எப்ப இருந்து இருக்கு? ஆதி காதம் காலம் முதல் இப்படித்தான் நடக்குது. எப்படி நடக்குது? துன்மார்க்கனுடைய கம்பீரம் குறுகினது, மாயக்காரனுடைய சந்தோஷம் ஒரு நிமிஷம் மாத்திரம். உனக்கு விரோதமாய் வருகிற துன்மார்க்கன், உனக்கு விரோதமாய் வருகிற மாயக்காரன், உனக்கு விரோதமாய் வருகிற இந்த உலகம், அதுடைய கம்பீரம் குறுகினது. ஆதி நாட்கள் முதல் இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. உன் வாழ்க்கையிலும் துன்மார்க்கனுடைய கம்பீரம் குறுகி போகும். ஆகவே துன்மார்க்கத்தை விட்டு விலகி, அந்தகார வேலையை விட்டு விலகி தேவனுடைய கிருபையின் நிழலுக்குள் வந்து சேர தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு சொல்லுகிறார், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல, நான் உட்கார்ந்தது போல, அந்தகாரத்தின் வேலையை ஜெயித்து நான் உட்கார்ந்தது போல, அந்தகார மனிதர்களுடைய கம்பீரத்தை ஜெயித்து நான் உட்கார்ந்தது போல, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நமக்கு வெற்றி உண்டு. யாருக்கு அந்த அந்தகார வேலை வரும்? ஒண்ணு, இருளில் நடக்கிறவர்கள், இருட்டில் நடக்கிறவர்களை போல நடக்கிறவர்கள். பவுலப்போஸ்தலன் சாட்சியாக சொல்லுகிறார், சவுலாய் அவன் தன் ஜனத்தாருக்கோடு கூட இருக்கும் பொழுது சவுலை பார்க்கிறார்கள், அவனுடைய செயல்களை பார்க்கிறார்கள். அவன் மார்க்க வைராக்கியத்தோடு அவனுடைய செயல்கள், பக்தி இருந்தது, புத்தி இல்லை. பக்தியா நடந்தான், ஆனா இருளிலே நடந்தான். நிறைய பேரு பக்தியா நடக்கிறேன்னு சொல்லிட்டு இருளின் நடக்கையை உடையவர்களாயிருக்கிறார்கள். பக்தி தான் வெளிச்சம் என்று நினைக்கிறார்கள். தேவன் கொடுக்கிற ஞானத்தை விலக்கி விட்டார்கள். தேவனுடைய வசனம் கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கையை விலக்கி விட்டார்கள். அவர்களுக்குன்னு ஒரு பக்தி வாழ்க்கை, அவர்களுக்குன்னு ஒரு ஒழுக்கம், அவங்களுக்கு தெரிஞ்சதுல நடக்கிறாங்க. சவுலும் அப்படிதான் நடந்தான். எல்லாவற்றிலும் தேர்ச்சி அடைந்தவன், பக்தி வைராக்கியம் உள்ளவன், தன்னுடைய ஜனத்துக்காக எதையும் செய்யக்கூடியவனாய் சவுல் இருந்தான். ஆனால் அவனுடைய நடக்கை இருளின் நடக்கையாயிருந்தது. எது இருளின் நடக்கை? எதுங்க இருளின் நடக்கை? நம்ம நிறைய நேரத்துல நேற்றைக்கு செய்ததை இன்னைக்கு தொடருகிறோம். போன வருஷம் செஞ்சதை இந்த வருஷம் செய்கிறோம். அன்றன்றுள்ள அப்பம், ஆண்டவரே என்னோடு இன்னைக்கு பேசுங்க, நான் என்ன செய்யணும், நீங்க சொன்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி தேவன் காட்டுகிற வெளிச்சத்தின் பாதையில் நடக்காமல் இருளில் நடக்கிற ஜனங்கள். உங்களை ஒவ்வொரு நாளும் எது எழுப்புகிறது? ஒவ்வொரு நாளும் உங்களை எது நடத்துகிறது? ஒவ்வொரு நாளும் உங்களை எது செயல்படுத்துகிறது? இதுதான் இருக்கணும். கர்த்தாவே என்னை நடத்தும். அந்த வார்த்தை அன்னைக்கு முழுசும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும். அந்த வார்த்தை உங்களை அந்த நாள் முழுவதும் திசை காட்டி கொண்டு இருக்கணும். அந்த நாள் முழுவதும் எச்சரித்து கொண்டு இருக்கணும். இல்லை என்றால் நீங்கள் இருளில் நடக்கிறீர்கள். எவ்வளவு பக்தியான நடக்கையா இருந்தாலும் நீங்க இருளில் நடக்கிறீர்கள். அந்த சவுலை தான் வெளிச்சம் சந்தித்தது. சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? நீர் யார்? நான் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சந்திப்பு, ஒவ்வொரு நாளும் வெளிச்சத்தின் சந்திப்பு, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனமாகிய வெளிச்சத்தின் சந்திப்பு. அதில் நடக்கிறவர்கள் தான் இருளின் நடவடிக்கைக்கு விலகி இருப்பார்கள். இருளின் நடத்தைக்கு விலக தேவன் கொடுத்திருக்கிற ஜீவ புஸ்தகம் இது. வசனம் உங்களுக்கு உரிமை கொடுக்கலன்னா நீங்க செய்யாதீங்க, சும்மா இருங்க. நீங்க போய் அதை அழிச்சிட்டு வந்துடாதீங்க. திட்டமும் தெளிவுமாய் தேவன் உங்களோடு கூட பேசாமல் துணிந்து விடாதிருங்கள். உன்கிட்ட தேவன் தனித்து பேசணும். பிரசங்கத்துல பேசுவாரு, அது இரண்டாவது முறை தேவன் பேசுவது. முதலாவது உன்கிட்ட இது பேசி இருக்கணும். வெளிச்சத்துல நடந்து பழகணும். கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இல்ல, வாலிப வயசுலயே. உன் வாலிப வயசுலயே வெளிச்சத்துல நடக்க பழகுனாதான் சாகுற வரை நீ வெளிச்சத்துல வாழ முடியும். வாலிப நாட்கள்ல சிருஷ்டிகரை நினைங்க. வாலிப நாட்கள்ல குறைஞ்சது பன்னெண்டு தடவையாவது வசனத்தை பைபிளை வாசித்து முடிக்கணும். அப்பந்தான் கல்யாணம், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை தேவ சமூகத்துல உன்னை தள்ளக்கூடாது. உன் இதயம் தேவனை நாடணும். வாசிக்கிறது மட்டுமல்ல, இந்த வேதம் உன்கிட்ட பேசுறத நீ கவனிக்கணும், அதுபடி நீ நடக்கணும். உன் சுய புத்தியின் மேல் சாயாதே, உனக்கு இருக்கிற திறமையின் மேல சாயாத, உனக்கு இருக்கிற வாய்ப்புகளின் மேல் சாயாத. வாய்ப்புகள் கொஞ்ச காலம்தான், உன்னுடைய பலன் கொஞ்ச காலம்தான், உன் தகுதி கொஞ்ச காலம் மட்டும்தான் நிற்கும். ஆனா மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், ஹல்லேலூயா, இந்த வேத வசனங்கள் ஒரு நாளும் சாய்ந்து போகாது, மூழ்கி போகாது. நீ மூழ்காத படகாய் மிதந்து தேவ சித்தத்தை செய்ய இந்த வேத வசனம் உன்னை நடத்துவதாக.
ரெண்டாவது, மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள். இங்க கொஞ்சம் கவனம், இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா தேசம், தேசத்தின் சாபம், தேசத்தின் இருள் நம்ம கூட மோதிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு பரிசுத்தமா இருந்தாலும், நம்ம எவ்வளவு தேவனை தேடினாலும் தேசத்தின் இருள் மோதிக்கொண்டே இருக்கும். நம்மளை டயர்ட் ஆக்கிரும், நம்மளை சமாதானமா இருக்க விடாது. ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒன்னொன்னு இருக்கு. அந்த இருள் சில சமயங்கள்ல நம்மளை தடுமாற பண்ணும். அதனால தான் தேசத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கணும். தேசத்தை எதிர்க்க கூடாது. தேசத்தை ஆசீர்வதிக்கணும்னா என்ன செய்யணும்? தேசத்து அதிகாரிகளை ஆசீர்வதிக்கணும். உங்களை ஆளுகிறவர்களுடைய சத்தம் அமுங்கி தான் கேட்கும், எதிர்த்து இருக்கிறவர்களுடைய சத்தம் ஓங்கி கேட்கும். வரக்கூடாது இந்த காதுக்கு. என்ன ஆகும்? அப்படி உங்க அதிகாரிகளை, உங்கள் அதிபர்களை நீங்கள் தூசிக்கும் போது, மனசுல குறைத்து நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் அந்தகாரத்தில் நடப்பீர்கள். உங்க வாழ்க்கையில விடுதலை வராது, சம்பளம் நிக்காது. வாங்குற சம்பளம் எல்லாம் கடன், கடன், கடன். ஒரு ரூபா கூட வட்டிக்கு உங்க காசு போக கூடாது. இது அந்தி கிறிஸ்துவின் காலம், கடைசி காலம். என்ன நடக்கும், எப்ப நடக்கும் தெரியல. கடன் எல்லாம் அடைச்சிருங்க. நான் சொல்றது பைத்தியக்கார மாதிரி இருக்கும், கவனம். இது அந்தி கிறிஸ்துவின் காலம். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் தேவன் வெளிச்சத்தை கொடுப்பார். ஆனா மரண இருளின் தேசம் எச்சரிக்கை. நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம செய்கிற தவறுனால இருளிலே நடப்போம். சில நேரம் தேசமே இருளிலே நடந்துகிட்டு இருக்கும். வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு ஆண்டவரே இனி வாழ்க்கையில கடனே வாங்கிடக்கூடாது ஆண்டவரே உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு இணங்கினீங்கன்னா தேவன் உங்களுக்கு வாழ வைப்பார். ஆனா நிறைய பேர் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவார்கள். உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணுவார்கள். தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணாதீங்க. தேவன் உங்களுக்கு நியமித்ததை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்க. தேவன் கொடுத்த ஆகாரத்தை ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிட்டு பழகுங்க. தேவன் கொடுத்த உங்களுடைய பணங்களை, உங்களுடைய சொத்துக்களை பத்திரப்படுத்துங்கள். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். ஒரு தேவைக்காக எல்லாத்தையும் வித்து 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 எல்லாத்தையும் காலி பண்ணாதீங்க. இருக்கிறத பொறுமையா வச்சிருங்க. கொஞ்ச நாள் அப்படி பொறுமையா போங்க, கடன் வாங்காதீங்க. தேவன் இந்த நாள்ல பேச விரும்பின மிக முக்கியமான ஒரு காரியம், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். அந்த அந்தகாரத்தின் காலம் ஒரு பத்து நாள், சிலருக்கு பத்து நாள், சிலருக்கு எட்டு நாள், சிலருக்கு பத்து மாசம், சிலருக்கு குறிப்பிட்ட காலங்கள் உபத்திரவம் வரும். தேவனுடைய பிள்ளைகளே, அந்தகாரத்தின் காலம் வந்து சோதிக்கப்படும் போது, பாடுகள் படும் போது நீங்க செய்ய வேண்டியது மரண பரியந்த உண்மையா இருக்கணும். உண்மைதான் ஜெயிக்கும். ஒரு அந்தகாரம் வந்த உடனே உடனே பொய் சொல்லிடுறது. அந்தகாரம் வந்த உடனே மூர்க்கம் அடைந்து விடுகிறது, கோபப்பட்டு விடுகிறது. அந்தகாரத்தின் வேளையில முறத்தப்பி பேசி விடுகிறது. அந்தகாரத்தின் வேளையில தகாததை செய்து விடுகிறது. இருக்கக்கூடாது. மரண பரியந்த உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. என் உண்மை எத்தனை நாள், என் உண்மையினால பிரயோஜனமே இல்லையே சொல்லவே முடியாது. நீ மரண பரியந்த உண்மையாயிரு. ஜீவ கிரீடத்தை தேவன் உனக்காக வைத்திருக்கிறார். ஜீவ கிரீடம் தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
ஜீவ கிரீடம் தான் நம்மளுடைய ஏக்கம். சிலர் கொஞ்ச காலம் உண்மையா இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்ப்பாங்க எல்லாரும் அவங்கள விட முன்னேறி போன உடனே பார்ப்பாங்க, ஐயய்யே நான் தப்பு பண்ணிட்டேன் போல, அவங்கள மாதிரிலாம் நடந்திருக்கணும் போல, நான் இப்படி உண்மையா இருந்திருக்க கூடாது போல அப்படின்னு சொல்லி மாறுவாங்க. சூழ்நிலைமை மாற்றும், அந்தகாரம் மாற்றும். மாறக்கூடாது. மரண பரியந்தம் உண்மையா இருக்கணும். என்னை கொன்று போட்டாலும் சரி தேவனுடைய பிள்ளையா இருப்பேன். மரண பரியந்த உண்மையாயிரு. உண்மைதான் உன் சொத்து, உண்மைதான் உன்னை பலப்படுத்தும், உண்மைதான் வெளிச்சம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற உண்மைதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய வெளிச்சம். அந்தகாரத்தின் வேலை அது வந்துட்டு போகும். அது எப்போ வருதுன்னு தெரியாது. நம்ம தான் மாம்சத்தில் இருக்கிறோமே, எப்போ நம்ம தடுமாறுறோம்னு தெரியாது, எப்போ நம்ம குறைவுபடுகிறோம் என்று தெரியாது, எப்போ நம்ம தேவனுக்கு விரோதமா இருக்கிறோம், தேவனை விட்டு தூரம் இருக்கிறோம் என்று தெரியாது. தேவனை விட்டு தூரமா இருக்கிற நேரங்களிலே அந்த அந்தகாரம் நம்மளை மூடும், சஞ்சலமும் தவிப்பும் நம்மை நெருங்கி வரும். கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் சிம்சோன் அந்தகாரத்தின் வேலையினால் ஆட்கொள்ளப்பட்டான். அவனுடைய பலத்தை இழந்தான், பிரதிஷ்டையை இழந்தான், தலைமைத்துவத்தை இழந்தான், தேவன் அவனை குறித்து வைத்த திட்டத்தை இழந்தான், அவனுடைய சுகவாழ்வை இழந்தான், அவனுடைய எதிர்காலத்தையே இழந்தான். அந்தகாரத்தின் வேலை உன்னை விட்டு அனைத்தையும் புடுங்கிவிடும். அந்தகாரத்தின் வேலைக்குள் நீ செல்லாதபடி உன் பிரதிஷ்டையை காத்துக்கொள். உனக்கும் உன் தேவனுக்கும் நடுவே உள்ள அந்த ரகசிய உறவை பாதுகாத்துக்கொள். தேவன் கொடுத்த உறவு அது. உனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு லாப நஷ்ட கணக்கல்ல, அது உன்னத உறவு, அது உயிர் தந்தவருடைய உறவு.